Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கையன் SI அவரது மாயா காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தூவல் தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு குருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, நாளைய வரலாறு, நாளைய வரலாறு.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம், இன்றைய வீரம். பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க நண்பர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பரம்பொருள் மாவட்ட செயலாளர் விவசாய அணி காக்கூர் தேவர்புரம் பரம்பொருள் ஈனாரானா காளிமுத்து சார்பாக முன்னோடி கே முனீஸ்வரன் காக்கூர் தேவர்புரம் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிழ இருக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
தம்பி மைசெட்டுக்கார தம்பி தூக்கம் வந்துருச்சோ?
அண்ணே சவுண்ட் வைண்ணே, வேகம் பத்தல.
அந்த ஆரஞ்சு கலர் இந்த வேட்டி, காவி கலர் வேட்டி.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரர் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காக்கூர் ஆர் குருபரராஜ தேவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நாளைய வரலாறு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேருடைய இளைஞரணி தலைவர் தூவல் சபரி சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு வேங்கையன் SI அவரது மாயா காளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
குருங்குளம் வேத முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அந்த வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாடூர் நாடு தமராக்கி புலிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் அவரது கருப்பன் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலை ஏறுவதற்காக சிவகங்கை சீமை கொந்தகை ஒரு ஆட்டக்காரர்
சீட்டி அடியுங்கள். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல்
தர்ம முனீஸ்வரர் துணையோடு வேங்கையன் SI அவரது மாயாகாலை மாயாகாலை மாயாஜால காலை.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு தஞ்சாவூர் மாவட்டம் குருகுலம் வேத முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரா வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
என்னடா வெள்ளை காக்கா மல்லாக்கா பறக்குது?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த வாடிக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கவும் ஊக்கவும் வெள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர வரைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட வந்து விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
காக்கூர் சீமையிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சாக்கூர் மண்ணிலே தேவர் நல்லாசியோடு சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடி துடிக்கின்ற 9 தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆர் சதீஷ் பாண்டி ராஜபாண்டி தமிழ்நாடு காவல்துறை காக்கூர் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
தம்பி சேட்டை பண்றியா? சேட்டைக்கார ஜெயபாண்டி வருவார், நாளை கழிச்சு உனக்கு இருக்குடா.
சீட்டி அடியுங்கள்.
இதனை கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தமிழ்நாட்டில் தமிழர் வளர்த்த காலாடுது ஒரு ஆள் விசில காணோம். கேரளாவுல பிறந்து ஆந்திராவுல பிறந்த பிள்ளை ஆட போகுது. அன்னைக்கு நைட்டு மாதிரி சவுண்ட மட்டும் அதுக்காக வெயிட்டிங்ல இருக்கிற மாதிரி தெரியுது அருண். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கை அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் குருங்குளம் வேத முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
டிஜே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வேலு வேலு, என்ன சிந்தனை? கன்னத்துல கை வச்சிருக்கீங்க, என்ன காரணம் மட்டும் சொல்லு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்? அப்ப அடுத்த மாடு ரெடியா இருங்க, ரெடியா வச்சிருங்க. அடுத்த மாடு தமராக்கி ரித்திக் தேவர் அவரது காலை கருப்பன் காலை ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்ப
அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை சீமை கொந்தகை ஐயனார் குழு ஒரு ஆட்டக்காரர் உள்ள வந்து
சபரிக்கு சபரிக்கு என்ன ரொம்ப கூலிங்ஸ்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, என்ன கலரு? இல்ல
10 தனியா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற.
இந்த நல்ல பிள்ளைக்கு எல்லாரும் சொல்லிக்கிறாம சாப்பிட போவார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கை அவரது SI அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்குவோம் ஒரே நோக்கத்தோடு தஞ்சாவூர் மாவட்டம் பாகுயர் நாடு குருங்குளம் வேத முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
எந்த சத்தமும் வராது. ஏன்னா பைப்படியில சண்டை வர்ற சவுண்டே கேட்காது வெளியில, எப்படி கேட்கும் இங்க?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கை SI அவரது மாயா காலை.
அந்த காலை அடைக்கோவில் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் குருங்குளம் வேத முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளைகள் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது குலவை சத்தமா இல்லை?
கை தட்டுங்க. இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நாளைய வரலாறு. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி கால்லாம் முட்டக்கூடாது தம்பி. ஆமா, இந்த பாக்குறத பார்த்தோன்னா எனக்கு ஒரு மாதிரியா தோணுச்சு.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீர வரலாறு உடைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி புலிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் அவரது கருப்பன் காளையை உடனடியாக வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர வரலாறு உடைப்பதற்கு காலையில் சிறந்த உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நாளைய வரலாறு.
கடைசி 3 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிகுந்த வீரர்களா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காலைக்கா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கா? காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலா
தமிழர் வீரத்தை மார்பு கட்டி செல்லும் மாட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணுக்குது.
இந்த காக்கூர் மண்ணிலே காளையும் சிலு சிலிக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா?
துடி துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார்ட் 2 கடைசி 2 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? வெல்வது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பு மிகுந்த வீரர்கள், சிறப்பு மிக்க 9.
சிறப்பான காலையா?
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் 1 மினிட்.
லாஸ்ட்
வர முடியுமா தம்பி? கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
வெல்வது கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ராமநாதபுரம் மாவட்டம் தேசியமும் தெய்வீகமும் இருங்களாக விளங்கக்கூடிய தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கையன் அவர் SI, வேங்கையன் SI அவரது மாயா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிவகங்கை மாவட்டம்.